எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பௌர்ணமி இரவுக்குள் நிலைவாசலில் இதை செய்யுங்கள், கோடி கடனும் அடையும், பணவரவு நன்றாக இருக்கும், வீட்டுக்கு வறுமையே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக குலதெய்வம் கோயிலில் போயிட்டு நம்ம சாமி கும்பிடணும், குலதெய்வம் என்னைக்கு போய் வணங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. பௌர்ணமி இரவு நேரத்தில் குலதெய்வம் கோயிலில் உங்களால் தங்க முடியும்னா தங்குங்க. அப்படி இல்லைம்மா எங்களுக்கு அந்த வசதி இல்லை, ரொம்ப உள்ளே இருக்கும், அங்கே தங்கலாம் முடியாது, நாங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட முடியும் அப்படின்னா போயிட்டு உங்களால் முடிஞ்சது உங்கள் கையில் என்ன இருக்குதோ, நம்ம வந்து இப்போ சாமிக்கு படைக்கும் பொழுது சாமியாக சாப்பிடுதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அது சாமி சாப்பிட்றதுக்காக வைக்கிறோமோ இல்லை சாமிக்கு நம்ம நம்மக்கிட்ட இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் எனக்கு கிடைக்க செய்கிறதுக்கு நீங்கள் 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 அருள் புரிந்ததுக்கு நன்றி அப்படின்னு தெரிவிக்கிறதுக்கு தான் நம்மக்கிட்ட எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம பூஜை அறையில் வைக்கிறது. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகிறது. முடிஞ்ச அளவுக்கு பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கலாம். சக்கரை பொங்கலாக இருக்கலாம், இல்லை ச சில பேருக்கு வந்து வெண்பொங்கல் பழக்கமாக இருக்கும், வெண்பொங்கல் வைக்கலாம். சில பேருக்கு வந்து மாவிளக்கு போடுங்க. கண்டிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மாவிளக்கு போடும் பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கிற அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, வீட்டுக்கு உண்டான ஏதாவது ஒரு கெட்ட சக்தி, இல்லை ஏதோ ஒரு தோஷம், யார் யாரோ ஒருத்தவங்க விட்ட சாபம் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அந்த மாவிளக்கு தீபம் என்பது நம்ம எப்படி கொஞ்சமாக அரிசி போட்டால் அவ்வளோ பெரிய மாவிளக்கு உருண்டை செய்ய முடியுதோ அந்த மாதிரி நம்ம குடும்பம் பூத்து குலுங்கும், நல்லா இருக்கும்ன்றது ஒரு ஐதீகம். முடிஞ்ச அளவுக்கு வருஷத்தில் ஒரு தடவையாவது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. மாவிளக்கு போடும்போது சில பேர் வந்து கர்ப்பமாக இருப்பாங்க பிள்ளைங்க, அந்த நேரத்தில் தேங்காய் உடைக்க மாட்டாங்க. சில பேர் வந்து வீட்டில் இறப்பு நடந்திருக்கும், பங்காளி தீட்டாக இருக்கும், அவங்களால போக முடியாது, அது பரவாயில்ல விட்டுருங்க. அதுக்கு பதில் நம்ம வீட்லேயே என்ன பண்ணலான்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், அந்த வடநாட்டவர்கள்லாம் ஒரு சிகப்பு கலர் சேலை, ரொம்ப ஆடம்பரமாக இருக்கும் அந்த சேலை, அதை கட்டிக்கிட்டு அவங்களோட கோயிலுக்கு போயிட்டு வந்து கணவனை வந்து பௌர்ணமிக்கு அந்த நிலாவுக்கு முன்னாடி வச்சு கணவனை பார்ப்பாங்க. அந்த சல்லடையால் அந்த சந்திரனையும் கணவனையும் ஒரே நேரத்தில் பார்ப்பாங்க. அதே மாதிரி நல்லா கவனித்து பாருங்களேன், ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிலவை பார்த்து உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. நம்மளுக்கும் அந்த பழக்கம் இருக்குது. நம்மளுடைய சித்தர்கள்லாம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு இரவு தான் தியானத்தில் அதிகமாக முழுகுவாங்க. ஏன்னா கடவுளை நேரடியாக நம்ம சந்திக்கலாம் அப்படின்றதுனால இதை செய்யறது உண்டு. நீங்கள் கேள்வியும் பட்டிருப்பீங்க. அதனால தான் இந்த கிரிவலம் என்பது இந்த பௌர்ணமி அன்னைக்கு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு நிலா வெளிச்சம் நம்ம மேலே படப்பட என்ன ஆகும்னா நல்ல ஒரு பணக்காரத்தன்மை, நம்மளுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பு நம்ம நம்ம நம்மளுக்கு உண்டாகும். யாரெல்லாம் கிரிவலம் போறீங்கன்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, பண வரவு, பண கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, நல்ல ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு இருக்கிறது, இது எல்லாமே நம்மளுக்கு தானாக வரும். நம்ம போயிட்டு நின்னாலே போதுங்க, அவ்வளோ கூட்டங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கை பேகு இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் கிரிவலம் வந்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அந்த கிரிவலம் என்பது அண்ணாமலையார் எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, ஓம் நம சிவாயா அப்படின்றதோடவே அண்ணாமலையாரேன்னு சொன்னாலே இன்னுமே நம்மளுக்கு ரொம்ப உசி ரொம்ப அதிக பவர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அண்ணாமலையாரே போற்றி, அண்ணாமலையாரே உண்ணாமலையாரே உண்ணாமலையாடுன்னு சொல்லி நீங்கள் சேர்த்து சொல்லி நீங்கள் அந்த ஜபத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் சுற்றி வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இது எதுவுமே முடியாதுமா, நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இந்த இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி இரவுக்குள்ளேயாவது இல்லை மாலை நேரத்தில் இல்லை காலை நேரத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நீங்கள் செய்யலாம். என்ன விஷயன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அது எந்த மாதிரி செய்யணுன்றது தான் அதில் ஐஸ்வர்யமே இருக்குது. இப்போ கோடி கடனும் தீரும்னு போட்டிருக்கனே, நம்மளுக்கு என்ன ஐம்பது லட்சம் கடை இருக்கே, அந்த கடை எப்படிரா தீர்றது? ஒரு ஒரு தடவையும் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த கடனில் நிறைய பேர் எனக்கு ரிப்ளைஸில் பண்ணியிருக்கீங்க. எனக்கு வந்து அதை எடுத்து கம்யூனிட்டியில் போட்டு உங்களுக்கு காட்டணுன்றதில் நான் எனக்கு செ வர செய்ய தோணலை. ஆனால் என் பிள்ளைங்க நிறைய பேர், அம்மா எனக்கு இது நடந்திருக்குதுமா, இது நடந்திருக்குதுமா, நீங்கள் சொல்லி நான் இதை நம்பிக்கையோடு செஞ்சம்மா, எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கடனுக்கு வட்டி மட்டுமே கட்டின்னு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வட்டியை முதல்ல சேர்த்து கட்டுற மாதிரி ஒரு ஐதீகம் ஒரு கிடைக்கும். எப்பவுமே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நம்ம வீட்டில் நம்மளுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்கணும். நம்மளுடைய நம்ம கை வலது கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கைகளில் அதுக்காக தான் கைகளில் மருதாணி வச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி எதுக்கு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை நம்ம அலங்காரம் எப்பவுமே நம்மளுடைய உள்ளங்கையில் மகாலட்சுமியை வசிக்கிறதா அர்த்தமாகும். அதனால தான் தூங்கி எழுந்த உடனே உள்ளங்கையை பார்த்தோம்னா நம்மளுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். அது வந்து முழு நம்பிக்கையோட தினம் தினம் பாருங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். சரி, இப்போ நான் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலம்மா, உன்னை திருவண்ணாமலை கிரிவலம் வர முடியலம்மா, அப்போ நான் என்னம்மா செய்யட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க. விளக்கு வந்து என்ன விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா உங்கள் வீட்டில் குத்து விளக்கு இல்லைன்னா சாதா விளக்கு கூட ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்சது அந்த திருவிளக்கு போற்றி இருக்கு இல்லைங்களா, அந்த போற்றியை நூற்றி எட்டு தரம் ஒரு க எண்ணிக்கை வச்சுக்கின்னு நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி எட்டு தூரை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நிலைவாசலில் நான் என்னம்மா பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைய தினத்தில் நீங்கள் நிலைவாசலில் இதை செய்யும் பொழுது நம்மளுக்கு ஐஸ்வர்யம், நேர்மறையான ஆற்றல். எப்பவுமே நிலைவாசலில் யார் யாரெல்லாம் வசிக்கிறாங்க நல்லா கவனித்து பாருங்களேன். குலதெய்வம், அப்புறம் வந்து மகாலட்சுமி, நம்மளுடைய முன்னோர்கள் அந்த இடத்துல வசிக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால தான் நிலைவாசலில் நம்ம இந்த புதைக்கு அந்த நிலைவாசலை நிலை நிறுத்தும் பொழுது இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட்டு வந்துடும். என்னென்னா, நான் இருக்கிறது வாடகை வீடுமா, அந்த வீடு வந்து வேற ஒருத்தவங்க பேரில் இருக்குது, நான் இந்த இந்த பூஜையை நான் இந்த வா நிலைவாசலில் செய்யலாமா அப்படின்னு நினைப்பீங்க. தவறே கிடையாது, தாராளமாக நீங்கள் செய்யலாம். இதை செய்யும் பொழுது தான் உங்கள் வீடு, ஏன்னா நீங்கள் நீங்கள் வாடகை கொடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் அது உங்கள் வீடு, உங்களுடைய வீட்டுக்கு எந்த இது செஞ்சாலும் உங்களுக்கு தான் அது வரும். நீங்கள் திரும்பி வாடகை வீட்டை விட்டு சொந்த வீட்டுக்கு போனாலும் உங்களுடைய அந்த சுவாமிகள் நம்ம கூடயே வரும். அதனால் நீங்கள் எந்த பயமும் பயப்பட தேவையில்ல, தாராளமாக நம்பிக்கையோடு இதை செய்க. நிலைவாசலுக்கு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன கிழமை, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. இதை நீங்கள் பொழுதோடவும் செய்யலாம், மாலை நே இரவு நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாங்க, தப்பு கிடையாது. என்னென்னா இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறது எல்லாமே வாசனை திரவியங்கள், வாசனை அந்த ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம், இது எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். இது எல்லாமே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் ஜவ்வாதை போட்டுக்கோங்க, கொஞ்சம் சந்தனத்தை, இல்லைம்மா நான் காலையிலே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேம்மா, இதை மட்டும் நான் செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு விளக்கேற்றி வச்சுருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு ஜவ்வாதை போட்டுட்டு சந்தனம் போட்டுட்டு அது கூட இந்த புனுகு, அத்தரு, என்னென்ன மனமுள்ள பொருள் நம்மளுக்கு கிடைக்குதோ, இந்த நம்ம நாட்டு வைத்தியர் கடையில் சா பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் அரகஜா, இது எல்லாமே அதில் ஒரு ஒரு சிட்டிகை போட்டு கலந்து நிலைவாசலில் தடவிடுங்க. இதை நான் இது நீங்கள் என்னம்மா சிம்பிளாக இருக்குதேன்னு நினைக்காதீங்க. ரெண்டு விளக்கை ஏற்றி வச்சுட்டு பூவு மனமுள்ள மலரை அந்த நிலைவாசலில் வச்சுட்டு இந்த வாசனை உள்ள பொருட்களை, மஞ்சள் குங்குமம் நீங்கள் ஏற்கனவே வச்சுருப்பீங்க, அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு கீழே அதை நல்லா ஒரு குழப்பும், அதை கலக்கும் போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பன்னீர் விட்டு கலந்துருங்க. நம்ம கையால் நம்ம கையால் தொட்டு தொட்டு நிலைவாசலில் தடவி விடுங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, கோடி கடனும் உங்களுக்கு தீரும். இதை நான் செய்யறது இன்றைக்கி மட்டும்தான் செய்யணுமாமா, மற்ற நாட்களில் செய்யலாம்? மற்ற நாட்கள்லையும் செய்யலாம். இப்போ நீங்கள் வீடியோவை நாளைக்கு பார்க்குறீங்க, நாளன்னைக்கு பார்க்குறீங்கன்னா மற்ற நாட்கள்லையும் இப்போ நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டீங்க. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த வாசனை திரவியங்கள்லாம் ஒன்றா கலந்து சந்தனம் மெயினாக அதில் இருக்கட்டும், சந்தனம், புனுகு, ஜவ்வாது, அத்தரு, அரகஜா, அப்புறம் வந்து என்னென்ன மனம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஜவ்வாதுன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா, அதில் வந்து இல்லைம்மா என்கிட்ட ஜவ்வாது, புனுகு, அரகஜா இது மட்டும்தாம்மா இருக்குது, அதை மட்டும் நான் தடவலாமா? தடவுங்க. அதை விட்டு பன்னீர் கொஞ்சம் கலந்துக்கோங்க அது கூட. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு சகல ஐஸ்வர்யம் பெறும், உங்களுக்கு கடனே இருக்காது. நிலைவாசல் பூஜைன்பது அதுக்கப்புறம் அந்த இடத்துல வத்தி தூபம் காட்டுங்க. நிலைவாசலுக்கு நம்ம பூஜை பண்ணுறதா அர்த்தமாகும். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது சகல பல நன்மைகள் நம்ம குடும்பத்துக்கு உண்டாகும். கடனே வராது, வறுமையே இருக்காது. நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு நம்ம பா நாலு பேர் பார்த்து பரவாயில்ல இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம நல்லா இருப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.